முருகரை பார்க்க போகிறோம், வாங்க போகலாம். ஹே காய்ஸ், வணக்கம். This is M Sneha Jishnu. நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். செம்ம சூப்பராக இருக்குது எங்களோட ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் யாரம்மா பார்க்க போகிறோம்?
முருகரை பார்க்க போகிறோமா? இப்போ மணி நாலரை மணி ஆகுது.
மணி வந்து
நாங்கள் கிளம்பியாச்சு முருகரை பார்க்குறதுக்கு.
இப்போ வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தரிசனம் பார்க்க போகிறோம். அஞ்சு மணி தரிசனம். ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம் இவரை பார்க்கறதுக்காக தான். இப்போ வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் கூட நீங்களும் வாங்க, காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் முருகரை இல்லை, அந்த இடத்தெல்லாம் காட்டுறேன்.
லேட்டாக
முருகரை என்னால் காட்ட முடியாது. எவ்வளோ தூரம் கவர் பண்ணுறேனோ அவ்வளோ தூரம் கவர் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங் த்ரீ ஓ கிளாக்லாம் எழுந்து மூணு பேருமே ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு சாரியெல்லாம் கட்டிட்டு ரெடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
நல்லா தான்
சூப்பராக இருக்குது. என் ட்ரெஸ்ஸுக்கு அப்படியே மேட்சாக இருக்குது.
மேட்சா நான் போட்டு
சின்ன லைட் போடு, வெளிச்சம் வரல போல.
கரெக்டாக ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகி நாங்கள் ரூம்லேருந்து இறங்கிட்டோம். கடகடன் போனோம், ஏன்னா வந்து ஜனமாயிட போகுதுன்னு சொல்லிட்டு.
நம்ம ரூம்லேருந்து வெளியில் வந்து நின்றுட்டுருக்கோம். கிளைமேட் பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
சரியா
ஏ எடுத்துக்கலாமா அங்கே போய் ஒரு ஒரு ஃபோட்டோ? அந்த இதோ நம்ம ரெண்டு பேரும் வேஷ்டி சட்டையோட இருக்கணும்.
முருகனுக்கு
அங்கே போய் நின்று எடுத்துக்கலாம்.
போயிடு.
ஒன்று ஒன்று செம்மையாக இருக்கிற வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்செந்தில் ஆண்டவர் ஆண்ட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். சரி சாமி பார்க்கறதுக்கு அர்ச்சனையும் மாலையும் வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா அர்ச்சனை வந்து நூறுரூபா சொன்னாங்க. மாலைலாம் இல்லை, பூ தான் சொன்னாங்க. பூ பார்த்தீங்கன்னா அரை முழமே நூறுரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே எல்லார்கிட்டையுமே அதே ப்ரைஸில் தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு முந்நூறுரூபா கொடுத்து வாங்கிட்டோம், சாமிக்காக தானேன்னு சொல்லிட்டு.
நீ குடோன் போல இங்கே இருந்திருக்கலாம் போல.
திருச்செந்தூர் கோவில் திருப்பதி மாதிரி மாறிக்கிட்டே வருதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. நேரில் பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. கூடிய சீக்கிரமே திருச்செந்தூர் திருப்பதிக்கு ஈக்குவலாக மாறிடும் போல்.
நீ என்ன ஜேஆர்சி மாதிரி பின்னாடி கட்டினுக்கிற? ஜேஆர்சி ஃபுல்லாக குடோனு திருப்பதி மாதிரி கட்டுறாங்கடா. உன்னி
கீழே இருக்கு இது இப்படி இப்படி போட்டு
எனக்கு என்னமோ திருப்பதி ஃபீலிங் வருது லைட்டாக.
ஃபோர் தேர்ட்டிக்கே பார்த்தீங்கன்னா செம்ம லைனு. ஆனால் வந்து லைன் வந்து மூவ் ஆகிட்டே இருந்தது, நிற்கவே இல்லை. இந்த வழியாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம பூ வாங்கிக்கின்னு அப்படியே வந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு சித்தா ஹாஸ்பிட்டலும் இருக்குது. எனி எமர்ஜென்சி இருந்தால் இங்கேயே பார்த்துக்கலாம் போல். ஆனால் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு தெரியல. வே வந்து அப்படி தான் போட்டிருக்காங்க.
மயில் நிற்குது. ஆ சவுண்டு கொடுக்குறான் பாரு.
மயில் சார் நின்றுட்டுருக்காரு. இருட்டில் எதுவுமே தெரியல, ஆனால் சவுண்டு மட்டும் கொடுத்துட்டே இருந்தார். இந்த புது பிரிட்ஜுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வழியாக தான் நம்ம வந்து போய்கிட்டே இருக்க லைனு. போயிட்டு ரைட் எடுத்தோன்னா உள்ளே போயிடுவோம்.
நிலா, திருச்செந்தூர்ல நிலா பார்த்துருக்கீங்களா? பாருங்க.
நிலாக்கு கீழே தான் வந்து கடல் இருக்குது. சவுண்டு மட்டும் கேட்டுச்சு, ஒன்றுமே தெரியல. காற்று செம்ம காற்று. நம்ம வந்து முருகரை நெருங்கிட்டே இருக்கோம். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஒன்றுமே புரியல. நான் வந்து வீடியோவை வந்து நம்ம அழகனை பார்த்துட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
Two thousand years later.
Finally so so emotional.
சாமிய பார்த்துட்டோம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலோட டெம்பிளோட கோபுரம் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா மயில், அவ்வளோ ஒரு அழகு.
இங்கேருந்து அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட திருச்செந்தூர் கடல் தெரியும். காலையில் காமிச்சல நிலாக்கு கீழேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிரிட்ஜாண்டை தான் நம்ம பார்த்தோம் காலையில்.
நீ எவ்வளோ ஜனம் பாரு உன்னி.
நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியில் வர ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் போகும்போது கடகடன் லைன் வந்து மூவ் ஆச்சு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஜனம் இருக்குது. சிக்ஸ் ஃபிஃப்டீன் தான் ஆகுது. ஸோ யாராச்சும் சாமியை பார்க்கறதா இருந்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே சாமியை வந்து ஃபஸ்ட்டு தரிசனத்துலேயே பார்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அது பாக்குது விரிக்கா.
இந்த வீடியோவில் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து புதுசாக கட்டிகிட்ருக்க பிரிட்ஜு. ஸோ வந்து கும்பாபிஷேகம் பண்ணி முடித்தோன்னே இந்த பிரிட்ஜு வழியாக தான் நம்ம வந்து சாமியை பார்க்க போக போகிறோம். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. மனசார சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட திருச்செந்தூர் போகணுன்னு சொல்லிட்டு சாமியை வந்து அவ்வளோ சூப்பராக பார்த்தேன். மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. அவர்கிட்ட போனோன்னே என்னையே மீறி அழுக வந்துடுச்சு. அதுதான் வந்து உண்மையான பக்தின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருந்தார். அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்துச்சு.
ஆமா, நீ நல்லா கொஞ்சம் நல்லா மூஞ்ச காமி. சேட்டா நீ சேட்டா. இப்ப வந்து கடல் கிட்ட போக போறோம் சாமி பார்த்துட்டு. செம்ம சூப்பரா சாமியை பார்த்தோம், வேற லெவல்.
கருணை கடலே கந்தா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சோம் சரவணபவ.
கல்யாணம் ஆகி திருப்பதிக்கோ திருச்செந்தூருக்கோ போகணுன்னு ரொம்ப ஆசை. பட் பல தடுங்கல்ஸ் போக முடியல. அஞ்சாவது மாதம் எதாச்சியாக ஜோசியம் பார்க்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, குலதெய்வம் கோயிலுக்கும் திருச்செந்தூருக்கும் அழைப்பு இருக்குது, போயிட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மாமியார் கிட்ட சொல்லியிருந்தாரு. அப்படியும் எங்களால் வந்து கோவிலுக்கு வரவே முடியல. இன்னைக்கு நான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற டைமில் சடனாக முருகர் வந்து என்னை இங்கே வர வச்சிருக்காரு. யார் யாரை எப்போ எப்போ வர வைக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியுது. என்னோட தம்பி பவானி அக்கா எல்லாருமே கும்பராசி தான். எல்லாருமே வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நான் மட்டும் போகலேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் எல்லாருமே சொல்கிறது உண்மைதான். சண்முகர் வந்து அங்கே அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் வந்து திருச்செந்தூருக்கே போக முடியுது.
கருணை கடலே கந்தா போற்றி. அந்த இடத்தாண்ட நிக்கிறோம். பீச் வந்து செம்ம வியூ. சூரியன் வந்திருக்கு. மணி இப்பதான் வந்து சிக்ஸ் தேர்ட்டி. நல்லா ஒரே சுத்தமாக ஒன்றுமே தெரியல. செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கு.
இவ்வளோ நாள் வீடியோஸில் பார்த்துட்டு இன்றைக்கி வந்து கடலுக்கு பக்கத்துலேயே நின்று எட்டி பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்குது எங்களுக்கு டேவே.
இல்லாம இருந்தது, உள் வாங்கி இருக்கும்போது இல்லாம இருந்தது அந்த இடம். இப்ப பார்த்தா அந்த இடம் அவ்வளவு தண்ணி வந்துருக்கு. இங்க
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டவா? இது என்னது? கருணை கடலே, கருணை கடலே தானே? கருணை கடலே கந்தா போற்றி நேம் போர்டுக்கு முன்னாடி நிக்கிறோம். எங்களுக்கு முன்னாடி என்ன நிக்குது தெரியுமா?
என்ன நிக்குது தெரியுமாவா?
கடல்,
எங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியுமா? என்னது உன்னி?
திருச்செந்தூர் கடல்.
கடல்.
உங்களுக்கு இப்ப காட்டுறேன். அட்டாடாயின். நானே மியூசிக் போடுவேன். சூப்பரா இருக்கு. கோபுரம், கோபுரத்துல இருந்து அப்படியே இப்படி வந்தா இல்ல
காட்டு.
என்னடா திருச்செந்தூர் திருச்செந்தூர் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. முருகர் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு வர்றது ஒரு கனவு மாதிரி. ஃபைனலி என்னோட கனவு நனவாயிடுச்சு.
வந்துடுச்சா? காட்டு.
நீ நடிப்ப நீ அப்படியே.
செம்ம சூப்பரா இருக்குடா. நாங்க வந்து ஷாப்பிங் பண்ண போறோம். நாழி கிணறுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்ல நிக்கிறோம். ஷாப்பிங் பண்ண போறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தனால மெமரிஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்திருந்தோம். ரெண்டு காப்பி எடுத்திருந்தோம். ஒரு காப்பி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். அதுக்கப்புறம் வேல்லாம் வாங்கிட்டு காலில் போடுற கருப்பு மணியாக வாங்கியிருந்தோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய லைன் போய்கிட்டு இருக்குது. இந்த லைன் பார்த்தீங்கன்னா நாழி கிணறுக்காக இவ்வளோ கடல் ஃபுல்லாக லைன் போயிட்டு இருக்குது. நல்ல வேளை நேற்றே நம்ம குளித்தது.
ஏது திருச்செந்தூர் தான்?
திருச்செந்தூர் முருகன்
ஏகா
வாங்கிக்கோ.
இதுல ஒன்றும் இல்லை, வந்து கொடுக்கவா?
ஆ சொல்லு நீ.
ஆ
ஏமா நீ பார்த்து வாங்கணுமா?
சரி, ஒண்ணு நான் சொல்லிட்டேன், ஒண்ணு நீ சொல்லு. குட்டி குட்டி முருகர் சொல்லு.
ஆ நீ
மயில எடுத்துக்கோங்க.
யார் என்ன சொல்றது, நம்ம வீட்டுக்கு நம்ம வைக்கிற. நீதான் அது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு.
அது டிஸ்ட்ரிபியூட் மாதிரி தான் இருக்கு. அது கவர் சைட்ல இருக்கிற கவரு.
கோபி, இது அழகா இல்ல?
ம்
இல்ல.
ஃபோட்டோலாம் வாங்கிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். திருச்செந்தூர் கோவிலில் வந்து எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன். ஆனால் யானையை மட்டும் பார்க்கல. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
அது என்ன ட்ரெயின்மா அது?
என்ன ட்ரெயின் இல்ல?
ஆயிரத்தி அறநூறுவா சொன்னோம்ல, அது என்ன ட்ரெயின் அது?
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
ம்.
வந்தே மாதரம் ட்ரெயின்.
வந்தே மாதரம் தானே அதுக்கு பேரு.
வந்தே மாதரம் ட்ரெயின் அது. வந்தே பாரத்.
பாரதா?
வந்தே பாரத்.
வந்தே பாரத்.
கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
வந்தே பாரதா? ஓ,
செயின்ல இந்த டாலர் வந்து முருகரோட கோவில் உள்ள விழுந்துருச்சு. என்னோட ஞாபகார்த்தமா முருகருக்கு நான் குத்துட்டு வந்துட்டேன்.
அப்படிதான் சொல்ல முடியும், வேற வழி இல்லை.
கமெண்ட்ஸ்ல யாரும் என்னை திட்டாதீங்க. என்னோட ஒரு என்னோட ஒரு குட்டி அன்பளிப்பு முருகருக்கு.
முருகரா வரும் பாரு அடுத்த வருஷத்துக்குள்ள.
ரூமுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் மாமியாரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க.
ஐயோ.
அவங்க சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கா என்னோட ஹஸ்பண்டுக்கு. நான் காட்டுறேன் உங்களுக்கு.
சாமியை சூப்பராக பார்த்துட்டு ரூமுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஷாப்பிங் முடிச்சுட்டு சென்னைக்கு கிளம்பலான்னு பார்த்தா அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. சென்னைக்கு நம்ம கிளம்பாமல் திருப்பினும் திருச்செந்தூர் கடலுக்கே போயிருந்தோம். எதுக்காக போயிருந்தோம்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் திருச்செந்தூர் முருகர் தரிசனத்தோட என்னோட மெமரிஸ்க்காகவும் என்னோட பக்தி வே வந்து எப்படி எப்படிலாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் எதனாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.